Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்று பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான rasi palangal மட்டுமே நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். என்னடா இவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றாரு, இன்னைக்கு சனிக்கிழமையாச்சுன்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். ஏன்னா சில பேர் சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே நம்ம இந்த வீடியோ வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. ஸோ அதனால சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதிக்கு உண்டான வீடியோங்க. சனிக்கிழமை rasi palangal வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன். மேலும் நம்ம ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம், நான் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023 வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 7 கூடிய சனி பகவானுடன் இணைந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இது நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இது தவிர 3ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கையும், 5ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கல்வியில அதிகமான முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்க கல்வி சம்பந்தமாக என்ன விஷயம்னா இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். நல்ல உதவிகள் உங்களுக்கு தேடி வருங்க. கல்வி சம்பந்தமாக உங்களது முயற்சிகள் எல்லாமே நீங்கள் எதிர்பாராத நல்ல பெனிஃபிட்டை பெற்றுத்தரும். கல்வியில மிகப்பெரிய உயர்வு இப்பொழுது காத்திருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட படிப்பை இப்போ படிக்க முடியும். உங்களுக்கு தேவையான பண உதவிகள் கூட கல்வியில் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு விருப்பமான காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும். உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கல்வி சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் ட்ரை பண்ணணுமோ எல்லாமே இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். நல்ல அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய ஐடியாக்கள் வந்து நிறைய நீங்க சொல்வதன் மூலமாக மற்றவங்க அதிகமான பெனிஃபிட் பெறுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புல இருக்க நண்பர்களே. சுகமான ஒரு நாள். இந்த தினம் திருமண வாழ்க்கையில நல்ல செய்திகள் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ரொம்ப நாளாக சந்திக்காத சில நண்பர்களை இன்னைக்கு சந்திப்பீங்க. ஸோ நண்பர்களை சந்திப்பின் மூலமாக கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ எல்லா ஆதரவுமே பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே வியாபாரிகளுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஆதரவு மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பல பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவர்களுக்கும் இதுவரைக்கும் நெருக்கடியான சூழலெல்லாம் இருந்து வந்திருக்கலாம்.
ஆனால் அந்த சூழலிலிருந்து விடுதலை பெற்று நெருக்கடிகள் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ஆஃபீஸ் வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல தெளிவான முடிவுகளை சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அது உங்க அலுவலக பணிகள் சம்பந்தமாக இருக்கலாம், உங்க பர்சனல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல சில முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பாக வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய உதவிகள் மூலமாக நல்ல நன்மைகளை பெறுவீங்க. எனவே சுகமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு உங்க வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்க காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ரெஸ்ட் நிறைய கிடைக்குங்க. நிறைய ஓய்வெடுத்து நீங்கள் செயல்பட முடியும். அதன் மூலமாக உங்களது தசைகளுக்கு நிவாரணம் தரக்கூடிய வகையில் ஆயில் மசாஜ் எல்லாம் செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்தை வந்து நல்லா வளப்படுத்தணும் அப்படின்னா, நிதி பாதுகாப்பை வளப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். ஆனால் புதிய முதலீடுகள் செய்யும் போது நல்ல ஆலோசனைகளை பெற்று நீங்கள் உங்களது டீப்பான நாலேஜை ஏற்படுத்தி கொண்டு தான் நீங்கள் செய்யணுங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலர்களின் காதல் வந்து இன்றைய தினம் உங்களுக்கு பல விஷயங்களை சொல்ல காத்திருக்குங்க. உங்க காதலருடைய கண்கள் இன்றைய தினம் பொய் சொல்லாத அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு யோகம் இன்னைக்கு கண்களால் பேசக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் கண்கள் சிறப்பான சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லும். அதனால அற்புதமான ரொமான்ஸ் உறவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஓய்வு நேரம் கிடைக்குது அப்படின்னா உங்கள் நெருக்கமான நபர்களுடன் நேரத்தை செலவிடுங்க. உங்களுக்கு ரெஸ்ட் நேரம் கிடைக்கும் போது அதை வந்து அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நெருக்கமான நபர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி இரட்டிப்பான மகிழ்ச்சிகளை நீங்கள் பெற முடியுங்க. அன்பான தொடுதல், நல்ல இனிமையான முத்தங்கள் ஆகிய அற்புதமான ஒரு இனிமையான விஷயங்கள் திருமண வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்கும். அதனால அத்தியாவசிய தேவையான அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த தினம் சந்தோஷமான ஒரு நாள். உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் கூட சேர்ந்து எங்கேயாவது பிக்னிக் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி போறதும் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். எங்கேயாவது சின்ன சின்ன சுற்றுலாக்கு ஏற்பாடு செய்து உங்க குடும்பத்தை வந்து அழைத்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக, நல்ல ஆனந்தமான ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் சில உறவினர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால உற்சாகம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு சூழலும் உங்களுக்கு இருக்குங்க. சொந்த பந்தங்கள் திடீர்னு வீட்டுக்கு வருவாங்க. சிலருக்கு வந்து அசைய சொத்துக்களான இடம், ஏதாவது பூமி ஏதாவது வாங்கணும் அப்படின்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். விரைவிலேயே உங்களது குடும்பத்துல சுபமங்கள ஓசைகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. ஒரு பக்கபலமாக ஒரு தூண் போல உங்களது சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். தேவையான ஒத்துழைப்புகள் எல்லாமே உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய தினம் அலுவலக பணியில் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் கல்வியில மிகப்பெரிய நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகும். சொந்த பந்தங்கள் மூலமாக உற்சாகம் கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ரொமான்ஸ் உறவுகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள்கள். மகிழ்ச்சியாக உங்களது கருத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு கெத்தை நீங்கள் பெற முடியுங்க. சுகமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் நிறைய கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நல்ல நன்மைகளில் பெறுவதற்காக நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்டகரமான நிறமாக ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய உங்கள் கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கூடுங்க. நீங்க சொல்லக்கூடிய சொற்கள் வெல்லும் சொற்களாக மாறும். அதனால உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சந்தோஷமான நல்ல செய்திகளை வந்து சேரும். குறிப்பாக உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆதரவு கிடைக்குங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். அதனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நீண்ட நாளாக சந்திக்காத சில நபர்களுடைய சந்திப்பு, சில நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படுங்க. அதனால சந்தோஷமாக பழைய நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஆதரவு பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழல் எல்லாமே மறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில நல்ல தெளிவான முடிவுகளை உங்களது ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்கும் அகேன்ஸ்டாக நீங்கள் எடுப்பீங்க. ஸோ பிரச்சனைகளுக்கு நல்ல தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக நல்ல வாய்ப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு மகிழ்ச்சியான இன்பமான ஒரு நாள் என்ற தினம் சுகமான ஒரு நாள் சொல்லலாம். பிரச்சனைகளுக்கு தீரக்கூடிய வகையில் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும். நெருக்கடியான சூழல் மறையும். சிறந்த ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.